ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருவாடு, தட்டைப்பயிறு, சொரக்காய் இது எல்லாத்தையும் போட்டு குழம்பு செய்யலாம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் அந்த தட்டைப்பயிறு தேவையான அளவு எடுத்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு தேவையான அளவு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெயை விட்டுருக்கேன். அதில் கடுகு உளுந்து நான் போட்டிருக்கேன். கடுகு உளுந்து உங்களுக்கு தேவையில்லைன்னா போட வேண்டாம். பொரியட்டும். பொரியுது. பொரிஞ்ச பின்னாடி நான் இதில் ஒரு கைப்பிடி அளவு வெங்காயத்தை சேர்க்குறேன். நல்லா இதை வந்து வதக்கி விட்டுறலாம். இதுலேயே 2 பச்சை மிளகாய், வாசனைக்காக 2 பச்சை மிளகாய் கீறி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதையை போட்டுடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் பொழுது கருவேப்பிலை 2 கொத்து, இஞ்சியவும் பூண்டையும் நச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கின பின்னாடி நான் நல்லா பழுத்த தக்காளியாக 4 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாம் நல்லா வதங்கின பின்னாடி மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 3 ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சள் தூள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் போட்டு நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாம் வதங்கின பின்னாடி நான் ஒரு பிஞ்சு சுரக்காயாக சின்னதாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் போட்டு வதக்கி விட்டுடலாம். நம்ம போட்ட மசாலாவெல்லாம் அந்த காயில் நல்லா பெரட்டின பின்னாடி இந்த காய் வேகிறதுக்கு அளவான உப்பை சேர்த்துட்டு நான் அந்த தட்டைப்பயிறு வேக வச்ச தண்ணியவே ஊற்றுறேன். உங்களுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு உங்களுடைய திக்னஸ்க்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். வேகட்டும், காய் வேகட்டும். குழம்பு நல்லா கொதிஞ்சு காயும் வெந்துருச்சு. இப்போ நான் இதை அலசி எடுத்து வச்ச கருவாடை அதில் போட போகிறேன். நான் நிறைய கருவாடு அலசி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையானது நிறைய பேர் இருக்கிறதுனால நிறைய எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையானது நீங்கள் போட்டுக்கோங்க.
கருவாடை போட்டு அதுவும் வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேகாமல் இருக்குது. இப்போ நான் இதில் வந்து தட்டைப்பயிரை எடுத்து அதில் கொஞ்சம் கரைச்சி, முழுசாக இல்லாமல் கொஞ்சமாக எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு திக்னஸ் வேணும்னா இந்த டிப்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதையே கொஞ்சம் சேர்த்து, கரண்ட்டும் இல்லை, தேங்காய் அரைச்சி ஊற்றணுன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றாமலே கருவாட்டு குழம்பு வச்சா ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் நிறைய பேர் இருக்கிறதுனால இந்த பயிரவே எடுத்து கொஞ்சமாக இப்படி மசிச்சு விட்டு இதில் சேர்த்துருக்கேன். இன்னும் முழு தட்டைப்பயிறு இருக்குது. அதை வந்து இது ஒரு கொதி வரட்டும், அப்புறம் எடுத்து போட்டுக்கலாம். கொதிஞ்சிருச்சு. இப்போ நான் முழுசாக எடுத்து வச்ச தட்டைப்பயிரை சேர்க்குறேன். பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்னஸாக கிடச்சிருச்சு அது கரைச்சி ஊற்றுனதுனால. இப்போ இதுக்கு தேவையான புளி கரைசல், புளி வந்து நான் எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒன்றா கலந்து விட்டுறலாம். நல்ல ஒரு கொதி வரட்டும். வந்த பின்னாடி நம்ம வச்சுக்கலாம். புளியும் ஊற்றி நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் கொத்தமல்லி தழையை லைட்டாக தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். கருவாடு சுரக்காய், சுவையான கருவாடு சுரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. இதோட சாப்பாடு மட்டும் சாப்பாடுங்கிறது இல்லை, இது சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். அதோட இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கும் வச்சு சாப்பிட்லாம். இதில் வந்து நல்லா இதைய ஊற்றிட்டு இதுவும் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்படி தொட்டுட்டு சாப்பிடுடா, அந்த சாப்பிடு சாப்பிடு. டேஸ்ட்டாக இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவே நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இது மாதிரியும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல்லை டச் பண்ணுங்கள். நன்றி.
சூப்பராக இருக்குங்க மம்மி.